அனைவருக்கும் வணக்கம். இந்த கிளாஸில் நாம biosphere reserve in India இது குறித்தாங்க கிளா இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். பயோஸ்பியர்னா என்ன? எந்த ஒரு பர்டிகுலர் பிளேஸில் அங்கே இருக்கக்கூடிய ஃப்ளோராவோ இல்லை ஃபானாவோ, அதாவது விலங்குகளோ இல்லை தாவரங்களோ அங்கே இருக்கக்கூடிய ஃபிசிக்கல் இம்ப என்விரான்மெண்ட்டை டிபெண்ட் பண்ணியிருக்கோ, சார்ந்து இருக்கோ, அதை தான் வந்து பயோஸ்பியர்னு சொல்லுவோம். ஸோ அது எப்படி ஒரு ஃபிசிக்கல் என்விரான்மெண்ட்டை அந்த உயிரினங்கள் சார்ந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லும்பொழுது, இப்போ கிராமங்கள் எடுத்துக்கலாம். கிராமங்களில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய ஒரே ஒரு வாழ்வாதாரம் என்ன? விவசாயம் தான். ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஃபிசிக்கல் என்விரான்மெண்ட்டை அந்த ரூரல் ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து சார்ந்திருக்காங்க. அது ஒரு கைண்ட் ஆஃப் biosphere reserve. இதே வந்து அர்பன் ஏரியாஸில் பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஃபிசிக்கல் என்விரான்மெண்ட்டை அவங்க சார்ந்திருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது மோரலஸ் இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அது தேவை கிடையாது. ஒரு ஃபேக்ட்ரி இருக்கும், அந்த ஃபேக்ட்ரி சார்ந்திருப்பாங்க. அந்த ஃபேக்ட்ரியை எங்கே கொண்டு போய் வச்சாலும் அந்த மனிதர்கள் அங்கே வாழ முடியும். அந்த பர்டிகுலர் பிளேஸ்லாம் கிடையாது. ஆனால் சில உயிரினங்கள் இந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு வெளியே போகும்பொழுது அதால் தகவமைப்பு இல்லாமல் வாழ முடியாது. சரி, நிறைய உயிரினங்கள் நம்ம பார்த்துருப்போம். ஒரு தாவரம் கூட அதுக்கேற்ற மண், அதுக்கேற்ற சூழ்நிலை இருக்கும்போது தான் அது வாழும். ஒரு இடத்துல நாம் ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு கொண்டு வந்து வைப்போம். ஒரு செடியோ ஏதோ ஒரு நம்ம எடுத்து வந்து வைப்போம், அது இறந்து போயிடும். சரி, சரியாக வரலையே நம்ம ஏரியாவில் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் தான் உயிரினங்களும் அது தகுந்த என்விரான்மெண்ட்லாம் வாழாது இல்லையா? ஸோ அதுதான் வந்து பயோஸ்பியர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்தியாவில் ஒரு பதினெட்டு இடங்க, இந்தியாவில் மொத்தம் ஒரு பதினெட்டு இடங்கள்ல இந்த பயோஸ்பியர் வந்து இருக்குதுங்க. ஸோ அந்த இடத்த சார்ந்தா அந்த உயிரினங்கள் அதிகமாக இருக்கும். அது அந்த இடத்த விட்டு வெளியே இருந்தால் அதால் வாழ முடியாது. அப்படி பதினெட்டு பயோஸ்பியர் இடங்களை ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம பாதுகா ரிசர்வ்னா பாதுகாக்கிறது அர்த்தங்க. ஸோ இந்த பதினெட்டு பயோஸ்பியர் ரிசர்வ்களை இந்தியாவில் இருக்கக்கூடியதை நாம் மேப் லொக்கேஷன், மேப் ஸ்டடி வந்து பண்ண போகிறோங்க. மேப் ஸ்டடி பண்ணுறதை காட்டிலும் நாம் வந்து மார்க் பண்ண போகிறோம் ஃபிசிக்கலாக. என் கூடவே சேர்ந்து நீங்களும் வந்து மார்க் பண்ணுங்கள். ஸோ இந்த பதினெட்டு பயோஸ்பியர் ரிசர்வையும் வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், அது ஒரு நிமோனிக் இருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது நிமோனிக்னா தேவையே கிடையாது. நாம் இதை நான் சும்மா ஸ்டடி பண்ணும்போது இது எதுக்கு ஞாபகம்லாம் வச்சுக்கணும்? ஸோ அம்மா அப்படியே மேப்லேயே வந்து பார்க்கும்போது நம்ம ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ணிட முடியுமே அப்படின்றதுனால தான். ஸோ என் கூட சேர்ந்து நீங்கள் அதை ஐடென்டிஃபை பண்ணுங்கள். ஸோ இது இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த கிளாஸை ஃபுல்லாக பாருங்கள். கிளாஸ் முடிஞ்சதுக்கு பிறகு நீங்களே இது மாதிரி ஒரு மேப் வந்து டவுன்லோட் பண்ணி ஸோ அங்கே தான் மார்க் பண்ணுங்கள். ஜெராக்ஸில் பிரிண்ட் அவுட் எடுங்க, இல்லை கடையில் கூட ஒரு மேப் வாங்கிட்டு ஃபிசிக்கலாகவே கையிலே வந்து நீங்கள் மே மார்க் பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ நாம் தனித்தனி ரீஜனாக பார்க்க போகிறோங்க. பயோஸ்பியர் ஏரியா இருக்கக்கூடிய தனித்தனி ரீஜனாக ஃபஸ்ட்டு வந்து இந்த டெக்கன் ரீஜனை பார்க்க போகிறோம். இங்கே இருக்கக்கூடிய ஏரியாவில் சதர்ன் ரீஜன் இருக்கக்கூடியதை பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து சென்ட்ரல் ரீஜனை பார்க்க போகிறோம். அது பிறகு வந்து வெஸ்டர்ன் ரீஜன் இந்த ஏரியாவில் இருக்கிறத பார்க்க போகிறோம். சவுத் ஈஸ்டர்ன் ரீஜனில் ஈஸ்டர்ன் ரீஜனில் பார்க்க போகிறோம். அது பிறகு நார்த் ஈஸ்டர்ன் ரீஜனில் பார்க்க போகிறோம். அது பிறகு நார்த்தன் ரீஜன் மேலே இருக்கக்கூடிய பகுதியில் இப்படி ரீஜன் ரீஜனாக வந்து பிரிச்சு தான் வந்து பார்க்க போகிறோம். என்னடா மார்க் பண்ணல நினைக்காதீங்க. ஸோ இது மார்க் பண்ணால் பண்ண முடியாதுன்றதுனால ஸோ அப்படியே ஃபிசிக்கலாகவே காட்டுறேன் உங்களுக்கு இந்த ஏரியாவில்ன்றதுனால. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நாம கீழே இருந்து போவோங்க. கீழே இருந்து சதர்ன் இந்தியாவிலேருந்து ஒன் பை ஒன்னாக போவோம். ஃபஸ்ட்டு நாம பார்க்க போகிறது நிக்கோபார். நிக்கோபார் வந்து இங்கே இருக்குதுங்க. ஸோ இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா இந்த ஏரியாவில் தான் வந்து நிக்கோபார். இந்த நிக்கோபாரில் தான் இதை கிரேட் நிக்கோபார்னு சொல்லுவாங்க. இங்கே ஒரு Biosphere reserve இருக்குதுங்க. ஸோ இந்த ஏரியாவில் பார்க்கும்போது ஒரு எண்டமிக் இண்டிஜினியஸ் ஸ்பீஷஸ் இருக்கும். ஸோ ட்ரைப்ஸ் அங்கே அதிகமாக இருப்பாங்க. இது ஒரு ஏரியா கிரேட் நிக்கோபார் அப்படிங்கிறது. இந்த அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டில் இருக்கக்கூடிய லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய நிக்கோபார் ஐலாண்டில் வந்து இந்த கிரேட் நிக்கோபார் அப்படிங்கிறது அது ஒரு Biosphere ரிசர்வுங்க. அதன் பிறகு கல்ஃப் ஆஃப் மன்னார், மன்னார் வளைகுடான்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது வந்து இந்த இடத்துல இருக்குதுங்க. ஸோ கல்ஃப் ஆஃப் மன்னார் இங்கே என்ன இருக்கும்? கோரல் ரீஃப் இருக்கும். பவளப்பாறைகள் வந்து இந்த இடத்துல வந்து அதிகமாக இருக்குது. அடுத்தது அகஸ்திய மலை. இந்த அகஸ்திய மலை அப்படிங்கிறது தமிழ்நாடு அண்டு கேரளா பார்டரில் இருக்குது. முதல்ல வந்து தமிழ்நாடு சேர்ந்தது தான். ஸோ இந்த இடத்துல இருக்குதுங்க. ஸோ அகஸ்திய மலை இங்கே வந்து அதிகமாக இது வெஸ்டர்ன் காட்ஸ் சேர்ந்தது. வெஸ்டர்ன் காட்ஸ்னா என்ன? மேற்கு தொடர்ச்சி மலையை சேர்ந்தது. ஸோ இந்த இடங்கள்ல அதே மாதிரி தான் நான் ரொம்ப ரிச்சான இண்டிஜினியஸ் ஸ்பீஷஸ்லாம் வந்து இங்கே எண்டமிக் ஸ்பீஷஸ்லாம் வந்து இங்கே அதிகமாக இருக்கிறது. அதன் பிறகு நீலகிரி. நீலகிரின்றது இந்த மூணு ஸ்டேட் பார்டரில் இருக்குங்க. கேரளா, தமிழ்நாடு அண்ட் கர்நாடகா இந்த ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கக்கூடிய தான் வந்து நீலகிரி ஹில்ஸுங்க. ஸோ நீலகிரி ஹில்ஸுக்கு இன்னொரு சிறப்பு என்ன? வெஸ்டர்ன் காட்ஸும் ஈஸ்டர்ன் காட்ஸும் ஒன்றா சந்திக்கிற இடம் தான் வந்து இந்த நீலகிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உண்டான முதல் Biosphere reserve இது நீலகிரி தாங்க. ஸோ இந்த Biosphere ரிசர்வ்லேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை ஆனது எது? நீலகிரி தான். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு சரிங்களா? அடுத்தது அடுத்தது பார்க்கும்போது சேஷாசலம், சேஷாசலம் ஃபாரஸ்ட் அப்படிங்கிறது புஷ்பா படத்தில் பார்த்துருப்போம் இல்லையா? புஷ்பா படத்தில் இந்த செம்மரம் கடத்தல் செஞ்சந்தலம்னு சொல்லி சொல்லுவாங்க, ரெட் சாண்டர் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது இந்த இடத்துல தான் வந்து இருக்குங்க. ஸோ ஆந்திராவில் இருக்கிறது. இந்த சேஷாசலம் ஃபாரஸ்டுடைய சிறப்பு என்ன? ரெட் சாண்டர்ஸ், ரெட் சாண்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதான் புஷ்பா கடவுள செஞ்சந்தனம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதாங்க. இப்போ நாம சதர்ன் ரீஜனில் பார்த்துட்டு இருப்போங்க. சும்மா பாருங்க, இது எதுக்கு நம்ம மனப்பாடம்லாம் பண்ணிக்கினேன்? இந்த ஏரியாவில் பார்த்தாலே ஓ இங்கே எங்கே இதெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தாலே நமக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். ஸோ மனப்பாடம்லாம் பண்ணிக்காதீங்க. அடுத்து சதர்ன் ரீஜன் முடிஞ்சிச்சு இல்லையா? இப்போது வெஸ்டர்ன் ரீஜன். வெஸ்டர்ன் ரீஜன் பார்க்கும்போது குஜராத்தில் ஒரு இடம் இருக்குங்க. குஜராத்தில் இந்த இடம் ரான் ஆஃப் கட்ச்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த இடத்துல ரான் ஆஃப் கட்ச் இது வந்து ஒரு ஏரிட் ரீஜனுங்க. ஸோ ஒரு வறண்ட பிரதேசம். வறண்ட பிரதேசத்தில் என்னென்ன மாதிரி உயிரினங்கள் இருக்கலாம்? ஓனா மாதிரியான உயிரினங்கள் இருக்கும். ஸோ அங்கே ஏரியாவில் என்னென்னலாம் இருக்கும்? வறண்ட பாலைவனங்கள் மாதிரி இருக்கிற ஏரியாவில் என்னென்ன உயிரினம் இருக்குமோ. ஸோ ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் வந்து ஒரு ஏரிட் ரீஜன், வறண்ட பகுதி தான் வந்து இந்த ரன் ஆஃப் கட்ச் அப்படிங்கிறது. அது பிறகு இது வந்து ஏ வருங்க, ரேன் ஆஃப் கட்ச்ன்றது ரன் ஆஃப் கட்ச்னு டைப்பிங் மிஸ்டேக் மாற்றிக்கோங்க. அடுத்தது நானே மாற்றி கொடுத்துட்றேன், சரிங்களா? ஸோ ரான் ஆஃப் கட்ச். அடுத்தது அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வெஸ்டர்ன் ரீஜன் பார்த்துட்டு இல்லையா, சென்ட்ரல் ரீஜியன். தோ இதெல்லாம் வந்து சென்ட்ரல் ரீஜன் சொல்லுவாங்க. ஸோ இந்த சென்ட்ரல் ரீஜனில் பக்மார்கி, இது சரியாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுனா தெரியல, பக்மார்கி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஏரியாக்களுங்க மத்திய பிரதேசம், இந்த ஏரியாவில் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த ஏரியாவில் தான் இந்த பக்மார்கி அப்படிங்கிறது இருக்கும். இது உங்களுக்கு நல்லா தெரியும், ஆல்ரெடி நம்மளுடைய கிளாஸை ப்ரீவியஸ் கிளாஸ் பார்த்தவங்களுக்கு தெரியும் இந்த ஏரியா என்ன ரீஜியன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து சத்புரா ரேஞ்சுங்க. ஸோ இந்த இடத்துல வந்து விந்தியன் ரேஞ்ச் இருக்கும், இந்த இடத்துல வந்து Satpura range. So Satpura range அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தெரியும் இந்த பச்சைமார்கி அப்படிங்கிறது, சாரி இது வந்து சத்புரா ரேஞ்ச், சரிங்களா? அடுத்தது இன்னொரு பன்னா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல பன்னா, இது வந்து மத்திய பிரதேசத்துல இருக்கும். இது ஒரு பயோஸ்பியர் ரிசர்வுங்க. ஸோ இது வந்து விந்தியன் ரேஞ்சில் இருக்குங்க. விந்தியன் ரேஞ்சில் இருக்கக்கூடியது பன்னா அப்படிங்கிறது. அடுத்ததான் இன்னொன்று, இது வந்து கரெக்டாக இந்த சத்தீஸ்கருக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் இடையில இந்த பிளேசஸ் லொக்கேட்டாக இருக்குங்க. ஸோ இருங்க, இந்த பிளேசஸில் வந்து லொக்கேட் ஆகிருக்கிறது அச்சன் அச்சனா அச்சனக்மர் அமர்காண்டக். இந்த அமர்காண்டக்ன்றது அச்சனமக்கர் அமர்காண்டக், சரியாக ப்ரொனவுன்ஸ் பண்ணல தெரியும் எனக்கு. அச்சனக்மர் அச்சனக்மர் அமர்காண்டக் இந்த ரீஜனுங்க. ஸோ இந்த ரீஜனில் என்ன பார்க்கும்போது இது வந்து ஒரு kind of Satpura range. Satpura இந்த மைக்கால் ரேஞ்ச் வந்து இங்கே இருக்குங்க, மைக்கால் மலைத்தொடர் இருக்கும். ஸோ இங்கிருந்து தான் என்ன ஆகும் அப்படின்னா இந்த நர்மதா ரிவர் இருக்கு இல்லையா, நர்மதா நர்மதா ரிவர் அப்படிங்கிறது இங்கே தான் உருவாகும். நம்ம பார்த்துருப்போம் அமர்காண்டக்கில் தான் வந்து உருவாகி இருக்கும். ஸோ நர்மதா அப்படிங்கிற நதியானது ஸோ வெஸ்டர்ன் நோக்கி, இந்த வெஸ்டர்ன் இந்த அரேபியன் சீயை நோக்கி பாயக்கூடிய நதியில் ரெண்டு நதியில் ரொம்ப முக்கியமானது நர்மதா. ஸோ அது தான் இந்த இடத்துல தான் வந்து உருவாகுதுங்க, சரியா? அடுத்தது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி தெரியும். நீங்கள் ஒன் திரும்ப திரும்ப இதை பார்த்தீங்கன்னா ஒரு தடவை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடுங்க. அடுத்தது சிம்லிப்பல். சிம்லிப்பல் அப்படிங்கிறது ஒரிசாவில் இருக்குங்க. இந்த ஏரியாவிலுங்க, ஒரிசாவில் இருக்கக்கூடியது சிம்லிப்பல். இந்த ஏரியாவில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா சால் ஃபாரஸ்ட் வந்து இங்கே அதிகமாக இருக்குங்க. Sal forest, sal forest, tiger, அப்புறம் எலிஃபென்ட், இதெல்லாம் வந்து இந்த இடத்துங்களில் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக வந்து சுந்தர்பன் ஃபாரஸ்ட், சுந்தரவனக்காடுகள். சுந்தரவனக்காடுகள்னாலே வெஸ்ட் பெங்கால் தான். ஸோ இந்த ஏரியாக்களுங்க, இந்த ஏரியாக்களில் சுந்தர்பன் ஃபாரஸ்ட் இந்த ஏரியாக்களில் அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ நாம சவுத் ஈஸ்டர்ன் ரீஜனும் பார்த்துட்டோம், சென்ட்ரல் ரீஜனை பார்த்துட்டோம், சவுத் ஈஸ்டர்ன் ரீஜன்லையும் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம முன்னாடி பார்க்க போகிறது கொஞ்சம் பெரிய ரீஜன். இதுக்கு முன்னாடி நாம நார்த்தன் ரீஜன் ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடும். நார்த்தன் ரீஜன் நம்ம பார்க்க போகிறது நந்தா தேவி. நந்தா தேவின்றது இந்த இடத்துலங்க உத்தரகாண்ட், உத்தரகாண்டில் இருக்கக்கூடியது நந்தா தேவி. இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன, இங்கே தான் இந்த ஸ்னோ லியோபார்டு வந்து இருக்குங்க. ஸ்னோ டைகர், ஸ்னோ டைகர்னு சொல்லுவாங்க. ஸ்னோ டைகரா ஸ்னோ லியோபார்டான்னு தெரியல. ஸோ ஸ்னோ டைகர் வந்து இந்த இடத்துல தான் வந்து அதிகமாக இருக்குங்க. ஸ்னோ டைகர், ஸ்னோ லியோபார்டுன்னு தான் நினைக்கிறேன், ஸ்னோ லியோபார்டுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ நந்தா தேவி இந்த இடத்துல இருக்கும். அடுத்தா வந்து கோல்டு டெசர்ட். இந்த கோல்டு டெசர்ட் அப்படிங்கிறது ஹிமாச்சல் பிரதேஷில் இருக்குதுங்க.
Cold desert Himachal Pradesh. சரிங்களா? நார்த்தன் ரீஜன் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஈஸ்டர்ன் ரீஜனுங்க. North eastern region, north eastern region இந்த இடத்துல பார்த்துருமா. ஃபர்ஸ்ட் நாம் பார்க்க போகிறது சிக்கிம் இருக்கக்கூடிய கஞ்சன்ஜங்கா. கஞ்சன்ஜங்கா நம்ம கஞ்சன்ஜங்காலே தெரியும், மிக உயரமான ஃபார் இந்த மவுண்டன் இருக்கக்கூடிய எவரெஸ்ட்டுக்கு அடுத்து கஞ்சன்ஜங்கா தான். கஞ்சன்ஜங்கா தான் நம்ம ஏரியா, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடியது. ஸோ கஞ்சன்ஜங்கா மவுண்டன் இருக்கக்கூடியது, சிவரம் இருக்கக்கூடியது. ஸோ சிக்கிம் இருக்குது. சரிங்களா? அடுத்தது நோக்ரெக். இந்த நோக்ரெக் அப்படிங்கிறது மெகாலயாவில் இருக்குதுங்க. ஸோ மெகாலயா இந்த ஏரியா, நோக்ரெக் அப்படிங்கிறது மெகாலயாவில் இங்கே இருக்குங்க. அடுத்ததாக வந்து மனஸ். இந்த மனஸ் அப்படிங்கிறது அசாம் இருக்கக்கூடியதுங்க. இந்த ஏரியாவில் இந்த பாயிண்ட் அசாம், மனஸ் அப்படிங்கிறது இந்த ஏரியாவில் இருக்குதுங்க. அடுத்தா பார்க்க போகிறது டிப்ரு சைகோவா. இந்த டிப்ரு சைகோவா அப்படிங்கிறது அதுவும் அசாம்ல இருக்கக்கூடியதுங்க. இந்த இடங்க கரெக்டாக இந்த இடத்துல இந்த டிப்ரு சைகோவா அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ கொஞ்சம் சின்னது பண்ணி போயிருந்தேன், டிப்ரு சைகோவா அப்படிங்கிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது திஹாங் அண்டு திபாங் அப்படிங்கிறது. இது வந்து அருணாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடியதுங்க. இந்த இடம் கரெக்டாக திபாங் அண்டு திஹாங். பெரும்பாலும் இந்த ஏரியாக்களில் இந்த நார்த் ஈஸ்டர்ன் ரீஜன் எல்லாமே ஒரு இந்த ஃப்ளோரா அண்ட் ஃபானா அப்படிங்கிறது ரொம்ப ரிச்சாக இருக்கக்கூடிய ஏரியாங்க. சரிங்களா? ஸோ அதெல்லாம் வந்து இதில் ரொம்ப முக்கியமான இடங்கள். இப்போ இந்த கிளாஸ் இல்லாமல் இந்த ப இந்தியாவில் இருக்கக்கூடிய பதினெட்டு biosphere reserve என்ன, ஒவ்வொன்று ரொம்ப முக்கியமானது, அந்த இடத்துல என்னென்னலாம் வந்து ஸ்பெஷல் அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு பார்த்தோம். சில இந்த விஷயங்கள் வந்து சிலது வந்து உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கலாம், சில விஷயங்கள் வந்து புரியாமல் இருக்கலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது திரும்ப திரும்ப நீங்கள் லொக்கேட் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னாலே இது ஈஸியாக வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுங்க. சரியா?